Hello friends, welcome to Chintuzone channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Besant Nagarல இருக்கிற Annai Velankanni Matha வரலாற்றையும், அப்படியே என் தங்கச்சி பாப்பாவுக்கு காது குத்தல், மொட்டை அடித்தல் சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Besant Nagarல இருக்கிற Annai Velankanni Matha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஆம் ஆண்டு சின்னதாக ஒரு கோயில் மாதிரி நிறுவனாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஒரு பெரிய ஆலயமாக நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று ஆம் ஆண்டு இங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் வந்து நிறுவப்பட்டது. இந்த கோயிலை நிறுவனது அருள் தந்தை பி டி அருளப்பா அவர்கள் தான். இந்த இடத்துல ஒரு பிளாக்காக ஒரு தெரியுது பாருங்கள், இங்கே தான் அந்த ஒரு அருளப்பாவோட சமாதி இருக்குது. அருளப்பாவின் கனல மாதா வந்து நாகப்பட்டினத்தில் Annai Velankanni கோவில் இருக்குது. அதே போல் எனக்கு இங்கே ஒரு கோயிலை கட்டுன்னு சொல்லி அவர் கனவுல சொன்னதாகவும் சொல்லப்படுது. இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு இந்த அம்மாவுக்கு கல்யாணம் கைக்கூடி வரும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் உண்டாகும். எங்களுக்கும் அது போல் நடந்திருக்கு. நாங்கள் வேண்டிக்கிட்டதால் எங்களுக்கு சிண்டு பாப்பா பிறந்தா. உடம்பு சரியில்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியாகும். அதே மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலும் வந்து வேலை கிடைக்கும். இவங்க எங்கள் பெரிய பாப்பா ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் வேண்டிக்கிட்டு நம்ம கேண்டில் கொளுத்தணும். அன்னை மரியாள், இவ தான் சிண்டு. அங்கே ஒரு யானை ஸ்டாச்சு வந்துச்சு, அது மேலே ஏறி உட்காந்து நிற்கிறான். இங்கே பாருங்கள், மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு. அந்த காட்சி தான் இப்போ பார்த்துன்னு இருக்கீங்க. இது மாதாவின் கொடிமரம். இது பக்கத்தில் சர்ச் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ஓரமாக அப்படியே வந்துருந்தா நிறைய மீனுங்களாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கியிருக்கு. இங்கே நாலு மணிக்கே வந்து மீன் பிடிக்க போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து அஞ்சு மணி ஆறு போ ஆறு மணி போல் வந்தோம்னா இங்கே நிறையா ஃப்ரெஷ்ஷான மீனுங்கள்லாம் கிடைக்கும். எல்லாம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த மீன் கடை ஓரமாக அப்படியே போயிட்டே இருந்தால் பீச் வந்துடும். கொஞ்ச நேரம் பீச்சில் வந்து ஆட்டம் போட்டு நம்ம அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். இந்த பாப்பாவுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம். இவங்க தான் எங்கள் தங்கச்சி. இந்த பாப்பாவுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம்.
பாருங்கள், இந்த பாப்பாவுக்கு துணி, பழம், பூ இதெல்லாம் வச்சு கொடுக்குறோம். அவங்க எங்கள் பெரிய அண்ணி. இங்கே காது குத்தி மொட்டை அடித்தா பாப்பா நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இந்த மாதா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி திருவிழா வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுவாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி அன்னையின் பிறந்த நாள் அன்று கொடிமரத்திலிருந்து கொடியை இறக்கிடுவாங்க. மொத்தம் வந்து பத்து நாள் இங்கே வந்து விசேஷம் நடக்கும். இங்கே ஏகப்பட்ட பக்தர்கள்லாம் மாலை போட்டு நடப்பயணமாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஜாதி மத பேதமின்றி எல்லோரும் வருவாங்க. நாங்களும் போயிருக்கோம். இங்கே எங்கள் அண்ணன் அவர் தான் தாய் மாமன். அவர் ஒரு மடியில் உட்கார வச்சு தான் மொட்டை அடித்து காது குத்த போகிறாங்க. ஆமாங்க, மொட்டை அடிக்க போகிறாங்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, இறைவனின் அன்னை வாழ்க.
மொட்டை அடித்தாச்சு. இப்போ சந்தனத்தை தடவிட்டு இருக்காங்க.
அன்பின் அன்னை நீயே, ஆரோக்கியத்தாய், அல்லல் படுவோரின் அமுத சுரபியே.
நெக்ஸ்ட்டு காது குத்த போகிறாங்க. காது குத்தக்கு ரெடி ஆகிட்டாங்க. மாலை போட்டாச்சு, உட்கார வச்சாச்சு.
அன்பின் அன்னை நீயே, ஆரோக்கியத்தாய், அல்லல் படுவோர் சுரபியே,
பக்கத்தில் இருக்கிறது அவர் அவங்க அண்ணன். அவர் வந்து சமாதானப்படுத்துகிறாராம். பாப்பா அழுதுட்டு இருந்தா அழாத அழாதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க.
துணை வேண்டும் நீயே, பிள்ளையினை காக்க வேண்டும் தாயே நீ. அன்பே அமுதே அருளே அழகே நீ, மண்ணோர் விண்ணோர் போற்றும் தாய்மரே, குறைகள் கேட்கும் வலசை தாய்மரே, வளமை சேர்க்கும் வலசை மாமரே, வாழ்க வாழ்க தாய்மரே. அருள் நிறை மரியே, கருணையின் வடிவே, தேவமைந்தனின் அன்னையே. அருள் நிறை மரியே, கருணையின் வடிவே, தேவமைந்தனின் அன்னையே.
அனுதினமும் உன்னை நான் நினைத்தேன், தொழுதேன், கரம் பிடித்து நடத்துவீர். அனுதினமும் உன்னை நான் நினைத்தேன், தொழுதேன்,
என்னோட பாப்பா பின்னாடி இருக்கிறவங்க அத்தை டான்ஸ் ஆட சொல்லி அவங்க ரசிக்கிறாங்க. அவளும் வந்து டான்ஸ் ஆடி இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, tata bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.